Sir, good morning sir.
Good morning to you.
Sir, ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் எங்களுக்கு வேணும். லைக் வந்து என்னென்னா, எங்கள் பசங்க வந்து நைன்த் சைனிக் ஸ்கூலை பற்றி கேள்விப்பட்டிருக்கோம். சிக்ஸ்த்து நைன்த்துக்கு அந்த மாதிரி ஓப்பனிங் இருக்குது. இப்போ வந்து என் பசங்க வந்து சிக்ஸ்த்து படிக்கிறாங்க. சிக்ஸ்த்து போகிறதுக்கான அட் அப்ளிகே அப்ளிகேஷன் பண்ணி போன ஜான் டுவெண்ட்டி எயிட் வந்து எக்ஸாமும் எழுதிட்டாங்க. ஒரு அட்டம்ப்ட்டு முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து நாங்கள் என்ன சார் பண்ணுறது? எங்களுக்கு அடுத்து அதில் வந்து அவர் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதான்னு எங்களுக்கு தெரில. கம்மியான லோயஸ்ட் மார்க் தான் எடுத்திருக்காரு. பட் ஆனால் எங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் வேணும் சார். ஸோ அது நீங்கள் கொஞ்சம் கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
Okay. Uh, first of all, uh, I like to uh, say uh, congratulations to the listeners. Sainik பள்ளி அல்லது மிலிட்ரி ஸ்கூலில் உங்கள் குழந்தைகளை சேர்க்கறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு முடிவு தான். எதிர்காலத்தில் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு லைஃப் ஏற்பாடு கொடுக்கும். இதற்காக Sainik School அல்லது மிலிட்ரி ஸ்கூலில் those children who give one attempt but they're not able to make it, அதாவது குறைந்த மார்க் வாங்கியிருக்காங்க, கட் ஆஃப் மார்க் வரல. உதாரணம், Sainik School அமராவதி நகரில் வந்து இருநூத்தி நாற்பது, முந்நூறுக்கு இருநூத்தி நாற்பது ஆறாம் கிளாஸ்க்கு இருக்கும். அதே மாதிரி நானூறுக்கு முந்நூற்றி அறுபது மேலே எடுத்தால் தான் உள்ளே போக முடியும். இந்த மாதிரி சந்தர்ப்பம் என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை கொஞ்சம் கட் ஆஃப் எடுத்து லோவாக இருக்கும். அதுக்கு ரீசன் வந்து அவங்க படிக்கிற ஸ்கூலில் ஜிகே, லாஜிக்கல் ரீசனிங் இது மாதிரி சப்ஜெக்ட் டீச் பண்ணுறதில்ல. இது ஒரு புது சப்ஜெக்ட்னால குறை மார்க் ஏற்பட சான்ஸ் இருக்குது. இதற்காக நாங்கள் என்ன பண்ணிருக்கோம்னா, வித்யா விகாஸ் ஸ்கூல் காரமடைக்குள்ளேயே ஒரு காம்ப்ளெக்ஸ்குள்ள மிலிட்ரி ஸ்கூல் கோச்சிங் சென்டர் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த military school coaching centre, Sainik school, military school, R I M C இதற்கான கோச்சிங் வழங்குகிறோம். இங்கே ஐந்தாம் கிளாஸ்லேருந்தே குழந்தைகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணோம். அதாவது ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டே அவங்க உள்ளே போகிற மாதிரி நாங்கள் பண்ணுறோம். இந்த ட்ரைனிங் வந்து right from fifth standard, similar to that of Sainik School. I want to emphasize this. நாங்கள் ஐந்தாம் வகுப்பிலிருந்தே குழந்தைகளுக்கு சைனிக் ஸ்கூலில் கொடுக்க மாதிரி மிலிட்ரி ட்ரைனிங் கொடுக்க ஆரம்பிச்சோம். அதே மாதிரி Sainik School ஆர்எம்எஸ்க்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு உண்டான அந்த சப்ஜெக்டுகளை ரொம்ப டீப்பாக செலக்ட் பண்ணுவோம். They'll be admitted in Vidya Vikash Karamadai. ஆனால் கோச்சிங் வந்து Sainik School ஆர் மிலிட்ரி ஸ்கூலுக்கு சேர்றதுக்கான கோச்சிங் நான் தருவோம். இது இந்த வர்ற ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரலில் ஸ்டார்ட் பண்ணுறோம். எங்கள் டார்கெட் வந்து இருநூத்தி இருபத்தி அஞ்சில் குழந்தைகள் சைனிக் பள்ளி அல்லது மிலிட்ரி ஸ்கூலில் சேரணும். இதுதான் main aim. So you can join your children, admit them in our school and get the benefit.
எஸ் சார். இப்போ வந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஸ்கூலில் ஜாயின், ஸ்கூலில் எந்த மாதிரி சார் கோச்சிங் கொடுப்பீங்க? நாங்கள் அதை தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வித்யா விகாஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலுக்குள்ள ஒரு பையனை வந்து நான் அஞ்சாம் கிளாஸ் சேர்க்கணும். இப்போ அவங்க ஏபி பிரிவு இருக்குது, எங்களுக்கு வந்து சி பிரிவாக இருக்கும். இந்த சி பிரிவில் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக யூனிஃபார்ம் கொடுத்துட்டு அந்த குழந்தைகளை முதல்லேருந்தே, அதாவது ஃபர்ஸ்ட் வீக்லேருந்தே பப்ளிக் ட்ரில், பிடி, அதே மாதிரி பப்ளிக் ஸ்பீக்கிங், ஸ்டோரி டெல்லிங், இந்த மூணு லாங்குவேஜ் டீச் பண்ண போகிறோம். தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி மூணுமே வந்து இதில் நான் சரளமாக யூஸ் பண்ணுவோம். முன்னாள் சைனிக் பள்ளியில் படித்த நான், அப்போ என்னுடைய சகாக்கள் இருக்காங்க, இவங்க மூலியமா உங்கள் குழந்தைக்கு ட்ரைனிங் கொடுக்க போகிறோம். So they'll be almost dressed similar to that of Sainik School அப்புறம் அந்த ஃபீலிங்கே இருக்கும். Sainik School மீட்டிங்குள்ளே இருக்க மாதிரி ஃபீலிங் இருக்கும். அந்த குழந்தைங்களுக்கு அப்போ இருந்து ட்ரெயின் பண்ணுவோம். இது வந்து ஹாஸ்டல் கம்பல்சரி. அப்போ தான் எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு டு பன்னெண்டு மணி நேரம் குழந்தைகளை எங்ககிட்ட வந்தால் we can personality develop பண்ண முடியும். We can bring their discipline and concentration கொண்டு வர முடியும். வீட்டில் இருந்தால் பண்ணுறது கடினம், சரிங்களா? இதுதான் எங்களுக்கு வித்தியாசம் இருக்கும். It is a discipline way of military training right from class five. இதுதான் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
சார் சார் புரிஞ்சுது சார். ஆ எங்களுக்கு இன்னொரு டவுட்டும் இருக்குது சார். லைக் வந்து என்னென்னா, இப்போது military school Sainik ஸ்கூல்லேயும் ப்ரைவேட் சைனிக் ஸ்கூலுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க, அது தூத்துக்குடியில் இருக்குது சார். இப்போ வந்து உங்களுக்கும் அவங்களுக்கும் என்ன சார் வித்தியாசம்? ஏன்னா அதுனா சைனிக் ஸ்கூலு அதே மாதிரி இருக்கும், நீங்களும் அதே சைனிக் கோச்சிங் தான் கொடுக்க போகிறேன்னு சொல்கிறீங்க. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் எப்படி சார்? அவங்களுக்கும் ப்ரைவேட் சைனிக் ஸ்கூலுக்கும் மிலிட்ரி ஸ்கூல் கோயம்புத்தூருக்கும் என்ன sir difference?
Okay, military school Sainik ஸ்கூலோட மெயின் எய்ம் வந்து அவங்களை நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமி சேர்த்துடலாம். ஆனால் இந்த பள்ளியில் என்ன அப்படின்னா, நாங்கள் வந்து நீட், அதாவது ஏஎஃப்எம்சியில் சேர்றதுக்கும் ஆனால் ட்ரைனிங் கொடுப்போம். அதே மாதிரி ஜேஇ சைனிக் ஸ்கூல்லையோ அல்ல Sainik School அஃபிலியேட்டட் ஸ்கூல்லையோ ஜேஇக்கோ நீட்டுக்கோ ட்ரைனிங் தரமாட்டாங்க. ஆனால் இந்த வித்யா விகாஸ் ஸ்கூலில் நாங்கள் பண்ணியிருக்கிறது வந்து டைஅப் பண்ணியிருக்கோம். அது வந்து நீட் ட்ரைனிங் இருக்கும், ஜேஇ ட்ரைனிங் இருக்கும். ஸோ குழந்தைகள் வந்து அவங்க என்ஜினியரிங் சேரலாம், அல்லது அவங்க வந்து மெடிசன் போனால் அதுக்கும் சேரலாம். இதுதான் ஒரு ஸ்பெஷாலிட்டி. ஆனால் அதுக்கு வந்து பர்சனல் டெவலப்மெண்ட் இருக்குது. என்டிஏ போகிறது தான் பர்சனல் டெவலப்மெண்ட் இருக்குது. அந்த என்டிஏக்கான கோச்சிங் தரோம். ஸோ ஒரே கல்ல மூணு மாங்காய், அதாவது சைனிக் ஸ்கூலில் போகலாம் அல்லது சைனிக் மிலிட்ரி ஸ்கூலில் போகலாம். அப்படி இல்லைன்னா they can join twelfth முடிச்சதுக்கப்புறம் என்டிஏ அல்லது ஜேஇ மூலமாக ஐடி சேரலாம், அல்லது ஏஎஃப்எம்சி கூட போகலாம் நீட் வழியாக. ஸோ இந்த மூணும் இருக்குது. என்டிஏ, I I T and that of A F M C. இந்த மூணுக்கான பிரத்யேக ட்ரைனிங் இருக்குது. இது இல்லாமல் கமர்ஷியல் ஃப்ளைங்க்கு போகணும் ஆசைப்படுறாங்க, அந்த ட்ரைனிங் கொடுக்குறோம். எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் இங்கே தயார் பண்ணுறோம். இது வந்து சைனிக் ஸ்கூலோ அல்லது ப்ரைவேட் சைனிக் ஸ்கூலோ பண்ணாது. சரிங்களா?
சரிங்க சார். சார், அடுத்து நீங்கள் எவ்வளோ ட்ரைனிங் கொடுக்குறீங்கன்னா எப்படி ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் வந்து குறைஞ்சது வருஷத்துக்கு மூணுலேருந்து நாலு லட்சம் வரையும் பண்ணுவீங்களா சார்? ஏன்னா எங்கள் இவ்வளோ ட்ரைனிங் கொடுக்குறீங்க, ப்ரைவேட் ப்ரைவேட்டாக வேறு ஆரம்பிச்சிருக்கீங்க, அப்போ ஃபீஸ் ஸ்ட்ரக்சரில் அதிகமாக இருக்கும்ல சார் உங்கள்கிட்ட?
இது ஒரு நல்ல கேள்வி தான். நாங்கள் வந்து காமன் பீப்புள், அதாவது நடுத்தர வர்க்கத்துக்கு தேவை மாதிரி மிக குறைந்த இதில் தான் பண்ணிட்டு இருக்கோம். ஒன்லி டூ லேக் ருபீஸ், வருஷத்துக்கு ரெண்டு லட்சம். இது பார்த்தீங்கன்னா those are in service military இருக்காங்க, அவங்களுக்கு வந்து தேர் ஹாஸ்டல் சப்சிடி இருக்குது, அவங்க வாங்கிக்கலாம், அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து வருஷத்து எவ்ரி மந்த் அவங்களுக்கு என்ன கிளைமோ அதை விட கொஞ்சம் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இருக்கும். ஒன்றரை லட்சம் வந்து கவர்மெண்டே கொடுத்துரு அவங்களுக்கு. ஏன்னா நாங்கள் கொடுக்குற சர்டிஃபிகேட்டில் அவங்க கிளைம் பண்ணிக்கலாம். ஒரு ஐம்பதாயிரம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். So around two lakh rupees வரும், அவ்வளோதான், அதுக்கு மேலே வராது. Two lakhs maybe it can அந்த யூனிஃபார்முக்கு அந்த ten thousand rupees. So everything will be right till the finishes. Two point two five இந்த ப்ரெசன்ட் நிலமையில டூ பாயிண்ட் டூ ஃபைவ் கீழே தான் இருக்குது. சரிங்களா?
சரிங்க. ஆக்சுவலாக ப்ரைவேட் சைனிக் ஸ்கூலில் கம்மியாக நீங்கள் பண்ணுறீங்க சார். சார், நாங்கள் கன்ஃபார்மாக எங்கள் குழந்தைங்கள military Sainik school military school கோயம்புத்தூரில் சேர்த்து விட்றோம்.
Thank you very much. Bye.
Thank you sir.